வணக்கம் நண்பர்களே ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக வருவீங்க மேலும் உபய உபயராசிகளை ஒரு ராசி மிதுனம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க மிதுனம் ராசி கூட எப்போவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாத்திரத்தின் நண்பர்கள் நிரந்தரமாக உள்ளடங்குவீங்க மேலும் நம்மளுடைய மிதுனம் ராசியோட அதிபதி வந்து புதன் பகவான் கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயாருங்க உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில்

உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து நம்மளுடைய மெதுனும் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்றது ஐரியங்க அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக இப்போ ராகு வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய பணத்தை வந்து ஒரு நல்ல தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா ஒரு நல்ல புதிய சுய தொழில் ஆரம்பிப்பதற்கும் மேலும் உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உணர்வாக உங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணிருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க ஓன் பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் செய்து கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போது நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ராகு கூட கலவையை சேர்ந்து சுக்ரன் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க அதே சமயம் இந்த இடத்துல வந்து சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கொள்ளுகளுமே கலவையை சேர்ந்து இருக்காங்க இந்த இடம் வந்து சூரியனுக்கு செட் ஆகுமா அப்படின்னா சூரியனுக்கும் சுக்ரனுக்கும் கொஞ்சம் செட் ஆகுது அப்படின்னு சொல்லிகிட்டே சொன்னாங்க அதனால் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களில் தேவற்ற மனசங்கடங்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றன உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஹை அமௌண்ட் வந்து கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு ஒரு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து சூரியன் உங்களுடைய பத்தாது வீடு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம சாந்தத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்கேஸ் கேஸ் எதுனால வரைக்கும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றன வந்து உங்களுக்கு நல்ல ஃபேவரபிளான ஒரு நல்ல ரிசல்ட் கிடைப்பதற்கும் அரசாங்க உத்தியோகம் பற்றி இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய நண்பர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாக நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து செவ்வாய் மற்றும் சனி சரர் ஆகிய இரண்டு கோள்களுமே கலவையை சேர்ந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை சாணம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையோட ஹெல்த்தில் அவ்வப்போது சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க இன்கேஸ் இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு வந்து சிறுதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றானோ வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து பத்து மாதங்களுமே அவங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த இனி நீங்கள் கவலை பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேத்து உங்களுடைய நான்காவது விடம் சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணம் இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இன்கேஸ் இப்போ உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு வந்து சிறு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இம்மிடியேட்டாக அவங்க வந்து உங்களுக்கு தெரிந்த கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கும் நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோடு அவங்களுக்கு வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து நல்ல அற்புதமான உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைவிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதனால் வரைக்கும் உங்களுடைய படிப்பில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மந்த தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் எந்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பிடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ள எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மாதம் நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமோ அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு படிப்பு முடிச்சுட்டா அங்கேயே ஜாப் பண்ணிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவச் சிலங்களும் நீங்கள் அது ஃபாரின் போயிட்டு நீங்கள் ஒரு ஜாப்ல ஜாயின் பண்ணுவதோ அல்லது வந்து ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு அணிந்து தரக்கூடிய உன்னதமான மாதமாக வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மறுபுறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பதினோராவது விடன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்காருங்க இதன் காரணமாக வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதில் லாபம் இனி இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்லபடியாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும்ங்க ஒரு சில அன்பர்கள் திருமண தடைநாளாக அவதிக்குள்ளீங்க இப்போ குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய காதல் சனத்தில் பொழுதுங்க இப்போ நீங்கள் காதல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல மாதமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில அன்பர்கள் திருமண தடை தடைநாளில் அவதிக்குள்ளிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரண் வந்து கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மிதன் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ஏழாவது வீடு சொல்லக்கூடிய மனைவி சாணம் கலசல சாணம் மற்றும் கூட்டாளி தொழில் சாணத்தில் விழுதுங்க இதன் காரணமாக வந்து இப்போ இன்கேஸ் ஒரு சில வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் மேலும் இனி உங்களுடைய இறுதி நாட்கள் வரைக்கும் நீங்க வந்து இருவருமே ஒன்றாக வாழ்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மிதனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால்